ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிம்மராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு எத்தகையான மகத்தான நன்மைகளை தரப்போகிறது என்றது இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். சிம்மராசி என்றாலே முதல்ல நமக்கு புரியக்கூடிய ஒரு விஷயம், அற்புதமான ஒரு ஆளுமை இயல்பு, வெட்ட வெளிச்சமாக தன்னம்பிக்கையோட எதுவும் செய்யக்கூடிய ஆற்றல், யாருக்கும் அஞ்சாத ஒரு நெஞ்சம், ஒரு துணிச்சல். எவ்வாறு சூரியன் வந்து 9 கிரகங்களுக்குள்ள வெளிப்படையான தன்மை கொண்டவராக வெளிச்சத்தை தருகிறாரோ அது போலவே இவங்களும் எங்கிருந்த போதிலும் தன்னுடைய அடையாளத்தை தெளிவாக காட்டக்கூடியவர்கள், அடக்கி ஆளக்கூடிய நினைக்கக்கூடியவர்கள், அபாரமான அறிவாற்றலை கொண்டவர்கள், சுதந்திரமானவர்கள், உயர்ந்த லட்சியம் கொண்டவர்கள். அவங்க நினைச்சதை சாதிக்கிறதுக்காக எந்த விதமான பாராபட்சம் பார்க்காமல், மற்றவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்றது கூட எதிர்பார்க்காமல், சட்டை பண்றாமல், பகட்டமில்லாமல், பயங்கரமான ஒரு நேர்த்தியாக செயல்களை செய்யக்கூடிய ஒரு திறமை படைத்தவர்கள். அதனால தான் சிம்மராசி சிங்கிளாக தான் இருக்கிறது. சிம்மராசி வந்து மற்ற ராசிகளைப் போலே 2 ராசிகள் இல்லை. சிம்மத்துக்கும் கடகத்துக்கும் ஒரு ஒரு ராசிகளை கடவுள் கொடுக்கறதுக்கு காரணமே சிம்ம ராசி வந்து அத்தகையான ஒரு ஆளுமை கொண்டது. சிவபெருமானுடைய ராசி, கடக ராசி வந்து அம்பாளுடைய ராசி, அப்படிதான் கணக்கது. ஆக சிம்மராசி என்பது இவ்வளவு ஆளுமைகள் இருந்திருந்தும் கூட சில சமயத்துல சங்கடப்பட வேண்டிய சூழ்நிலைகளையும் வருகிறது. ஏன்னா இப்போ காட்டிலே அந்த சின்னம் சிங்கத்துக்கு ஏன் நமக்கு அந்த சின்னம் கொடுத்துருக்காங்கன்னா அது காட்டுக்கே ராஜா. அந்த மாதிரி இவங்க அதாவது அந்த ஊருக்கே ராஜா மாதிரி வாழக்கூடிய தனி காட்டில் மலை எங்கிருந்த போதிலும் அவங்களுடைய டேலண்ட்ஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சரி, 2025 ஏன்னா கண்டகசனி காலகட்டத்தில் பயங்கரமான கஷ்டங்கள், அவங்க நினச்சது வந்து நிறைய நடக்கலை, நிறைய பிரச்சனைகள், காரிய தடைகள், எங்கே சென்றாலும் ஏராளமான தொந்தரவுகள், சொந்த பந்தங்களுக்குள்ள பயங்கரமான சங்கடங்கள், சொத்து பிரிவினையில் பிரச்சனைகள், எது செய்தாலும் ஒரு எடாக்குடமாகக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் அவங்க வந்து சந்தித்தக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர்கள். எதுவும் வந்து சந்திக்கலாம், பேசிக்கலாம், பார்க்கலாம் அப்படின்ற ஒரு இது தவிர எதுவும் அச்சப்பட மாட்டார்கள். இருந்தாலும் பயங்கரமான தொந்தரவுகளை கடந்த 2.5 ஆண்டு காலமாக அனுபவித்திருக்கிறார்கள். அவங்களுடைய வழிகள் வந்து ஒருபோதும் நம்மளால் வந்து கூறவே முடியாது. உடல் ரீதியான பாதிப்புகள், பண ரீதியாக தொழிலில் பயங்கரமான பிரச்சனைகள், தொழிலில் வந்து எதிர்பாராத நஷ்டங்கள், பெரிய அளவில் வந்து சொத்துக்களை வாங்கி அதிலும் மற்ற லோனுகளை கட்ட முடியாமல் சொத்துக்களை ஜப்திக்கு போகக்கூடிய நிலைகள், அரசியல் ரீதியாக கூட அவங்களுக்கு எதிர்பாராத பல தோல்விகள், பல அவமானங்கள், சண்டைகள், சச்சரவுகள், பல பிரச்சனைகள், உடல் ரீதியான பாதிப்புகள், இப்படி ஏராளமாக நம்ம கூறிக்கொண்டே போகலாம். கடந்த 2.5 ஆண்டு காலமாக அத்தகையான குழப்பம்தான். ஏன்னா காரணம், சனி பகவான் கும்பத்தில் இருந்து கொண்டு சூரிய சிம்மராசியை பார்த்துட்டே இருந்தார். ஒவ்வொரு நொடி பொழுது அவருடைய பார்வையிலேருந்து சிம்மராசி தப்பிக்கவே முடியல. சனியினுடைய பார்வை வந்து மோசமானது. அது மட்டும் இல்லாமல் சூரியன் பகவானுக்கு வந்து அது முற்றிலும் பகையானது. அதனால தான் அவருடைய நகர்வுகள் வந்து சனி பகவானுடைய ஆட்சி பிடியிலே இருந்திருக்கிறது. அதில் பல வகையான துன்பங்கள் அவங்க பட்டு விட்டார்கள். இப்போ அவங்க வந்து ஏன்னா அந்த தாக்கம் கூட ஏன் அதிகமாக இருந்திருக்குதுன்னா, அவங்க வந்து கும்பத்திலேயே மூலத்திரிகோண வீட்டிலேயே சனி பகவான் இருந்துட்டு ராசியை பார்த்துருக்கிறார். அதாவது ஆட்சி ராசிகளாகிய மூலத்திரிகோண வீட்டிலேருந்து பார்வை, கடுமையான பார்வை விழுந்திருக்குது சிம்மராசி மேலே. அதனால தான் பல எதிர்பாராத பல சங்கடங்களை அவங்க சந்தித்தார்கள் என்றதில் எந்த விதமான ஐயப்பாடு இல்லை. ஆனால் இப்போ வரக்கூடிய சனி, ஏன்னா கண்டக சனி தாண்டி விட்டதை அடுத்து வரக்கூடியது அஷ்டம சனி தானே, பயங்கரமான கஷ்டங்களை தானே கொடுக்கும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அப்படி நடக்காது. ஏன் நடக்காதுன்னா, சனி பகவான் இப்போ செல்லக்கூடியது வந்து மீன ராசிக்கு செல்கிறார். மீன ராசி என்னும்போது நமக்கு வந்து குரு பகவானுடைய ராசி. ஆக சிம்மராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியாக சுபராக வரக்கூடிய ஒரு அற்புதமான ராசி வந்து 5ஆம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம். ஆக பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய 5 8 கூடிய குரு பகவானுடைய வீட்டில் தான் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். ஆனால் குரு வீட்டில் சனி சமமாக இருக்கிறதுனால இவ்வளவு தாக்கம் இருந்திருக்காது. ரெண்டாவது வந்து 5ஆம் வீட்டில் குரு பகவானுடைய இது வந்து அடுத்து குரு பயிற்சியில், அதாவது நம்ம வந்து பார்க்கறது மே மாதம் வரை ஒரு பார்வை 2025 மேலேருந்து குருனுடைய தாக்கம். மே மாதம் வரை சிம்மராசி அன்பர்களுக்கு 10ஆம் வீட்டில் தொழில்ஸ்தானத்தில் குரு இருந்து கொண்டு அவர் சிறப்பான ஒரு நன்மை செய்து கொண்டு இருக்கிறார். அதாவது தனஸ்தானத்தை பார்க்கின்றார், 4ஆம் வீட்டையை பார்க்கின்றார், அதுக்கப்புறம் 6ஆம் வீட்டை பார்க்கின்றார். எதிரிகள் எல்லாம் துவம்சம் செய்யக்கூடிய நிலைகள், வழக்குகள் வெற்றி, வீடுகள், வாகனங்கள், வண்டிகள், தொழில்கள், நீங்கள் செய்யக்கூடிய தொழில மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய நிலைகள் இதெல்லாம் உருவாக்கி இருக்கிறார். அது போலவே நம்மளுடைய செல்வாக்கு சரிவடைந்த நிலையில கூட ஏதோ ஒரு வகையில் அந்த வாக்கு சொல்வாக்கு செல்வாக்குக்கு பங்கம் இல்லாமல் பல நன்மைகள் கொடுத்துருக்கிறான்னே நம்ம சொல்லலாம். அடுத்து என்ன ஆயிடுச்சு, நமக்கு இப்போ புதுசாக வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, ஏப்ரலுக்கு அப்புறம், மேக்கு அப்புறம், மே 15க்கு அப்புறம் குரு பகவானுடைய இது வந்து உங்களுடைய ராசியை அதாவது உங்கள் ராசிக்கு 10ஆம் வீடு தொழில்ஸ்தானத்தை விட்டு லாபஸ்தானத்தை குரு செல்கிறார். ஆக அங்கே 11ஆம் வீட்டு குரு செல்லும் போது குரு பகவான் 11ஆம் வீடு என்பது மிக விசேஷமானதாக இருக்கும் சிம்மராசி என்பது. காரணம் என்றால் 11ஆம் வீட்டில் இருந்து கொண்டு தன்னுடைய பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் வீட்டை அவர் பார்ப்பார். இது ஒரு மிகப்பெரிய அதிசயமான அற்புதமான விஷயம். ஆக ஒரு வருஷம் பூர்வ புண்ணியத்தை பார்க்கறதுனால மிகப்பெரிய ஒரு நன்மைகள் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய அளவுக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்திலிருந்து எதிர்பாராத பல அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும் என்பது உறுதியான உண்மை. இப்போ இந்த கிட்டத்தட்ட 2 வருஷம் இந்த சங்கடங்களை சந்திக்கிறதுக்கு காரணம், சிம்மராசிக்கு வந்து 5 8 கூடியவன் போய் 10ல் வந்து கேந்திரத்தில் வலிமை பெற்றிருக்கிறார் அப்படிதான் சொல்லணும். ஆனால் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு தொழில்ஸ்தானம் சுக்கிரனுடைய வீடு, அவரும் பாவியாக வராரு. குரு பகவான் வந்து பூர்வ புண்ணியாதி போய் 10ல் உட்கார்ந்ததுனால நமக்கு நன்மைகள் நடக்கலை, பார்வை பலத்தால் மட்டும்தான் நம்ம நன்மை பெற்றிருக்கிறோம். ஆனால் இப்போ வருகின்ற இடம் வந்து இருக்கின்ற இடமும் சூப்பரான இடம், தருகின்ற பார்வைகளை விசேஷமானது. எப்படி அப்படி என்று நீங்கள் பார்க்கும்போது நமக்கு வந்து ராசிக்கு வந்து 3ஆம் இடத்துல குரு பகவானுடைய பார்வை விழுகிறது. அப்போ முன்னே வந்து நம்ம எந்த காரியம் செய்தாலும் பல தடைகள், சங்கடங்கள், தாமதங்கள் ஏற்பட்டிருக்குது. இப்போ எடுக்கும் காரியங்களில் பயங்கரமான வெற்றி, காரிய தடை இல்லாமல் நாம் நினைச்சதை நினைச்சபடி நடக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை நமக்கு தருகிறது. அடுத்து பூர்வ புண்ணியத்தை மேலே விழிக்கிறதுனால பிள்ளைகள் வழியே மிகப்பெரிய நன்மை, வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம், குடும்பத்தில் பயங்கரமான சுப நிகழ்ச்சிகள், மங்கள காரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டாகின வழி, பூர்வ புண்ணியத்திலேருந்து எதிர்பாராத பல வழிகள் அதிர்ஷ்டங்களை தேடி வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு என்பது. அதுக்கப்புறம் 7ஆம் வீட்டில் பார்க்கறதுனால சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளி தருகிறது. ஆக எது செய்தாலும் நமக்கு முன்னேற்றம், கல்யாண காட்சிகள், அப்புறம் கூட்டு தொழில் பயங்கரமான வெற்றி, வெளிநாடு வியாபாரங்கள் சிறக்கடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல நிலை, இது போன்ற ஏராளமான வழிகளில் நமக்கு வந்து செல்வ சம்பத்துகளை எளிதாக சேரத்துக்கு உண்டாகின திரண்ட செல்வங்களை அள்ளித்தரக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு அற்புதமான பார்வை என்பது நமக்கு ஏழாம் பார்வையிலே விழுகிறதா. குரு பகவான் விசேஷமானது. அது மட்டும் இல்லாமல் கோச்சார ரீதியாக குரு பகவான் வந்து 11ஆம் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. ஸோ 2, 5, 7, 9, 11 லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கும்போது செய்யும் தொழில் பல எதிர்பாராத லாபங்களை அள்ளி கொடுப்பாரு. அது உபயராசிலாக இருக்கிறதுனால உள்நாட்டிலையும் வெளிநாட்டிலையும் தொழில் பண்ணுறவர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் உண்டு. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆக சனி பகவான் அஷ்டம சனி காலத்தில் நமக்கு சிம்மராசி நம்மளுக்கு பயம் கொடுக்க மாட்டாரா, தொந்தரவு கொடுக்க மாட்டாரா, தாராளமாக நம்ம நம்பிக்கையோடு நம்ம இருக்கலாமான்னா ஜாகிரதை இருக்க வேண்டும். அதுதான் நான் சொல்கிறது. ஜாகிரதையை ஏன் இருக்க வேண்டும் என்றால், எந்த வேலை செய்தாலும் 1க்கு 4 தடவை யோசனை பண்ணி செய்ய வேண்டியது என்பது அவசியமாகின்றது. ஜாமீன் கையெழுத்துக்களை போடக்கூடாது, யாரையும் நம்பி பணம் கொடுக்கக்கூடாது. எந்த காரியமாக இருந்தாலும் நீங்களே இறங்கி செய்கிறது என்பது மிக சிறந்தது. இந்த மாதிரி ஒரு ப்ரிகாஷன்ஸ் நாம் எடுத்துக்கிட்டாலுன்னாவே அஷ்டமஜனிலாம் நம்ம தப்பிச்சு விடலாம். அஷ்டமஜனா பயங்கர பொதுவாக வந்து ஒரு கருத்து இருக்குது, எல்லா வகையான கஷ்டங்களும் கொடுக்கும் என்பது. அது சனி பகவானுக்கு சூரியன் ஆகாதனால தான் நிச்சயமாக நம்ம எடுக்கும் முயற்சிகளை பல தோல்விகளை சந்திக்கும் என்பது உறுதியான உண்மையாக இருக்கும். நான் என்ன சொல்லி, இது மதியால் நீங்கள் வெல்லலாம். எது நினைச்சாலும் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு ப்ரிகாஷன் பேஸில் நீங்கள் போயிட்டீங்கன்னா எந்த ப்ராப்ளம் உங்களுக்கு சிம்மராசனங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அடுத்து வந்து ஜென்ம கேதா வருது சப்தமராக, அதாவது சிம்மராசி அன்பர்கள் வந்து நாகதோஷத்துக்குள்ளே வருகிறார்கள். இந்த ரெண்டு சர்ப்ப கிரகங்கள் என்ன பண்ணுவோன்னா, காலு சுத்தின பாம்பு கடிக்காம விடாதுன்ற கதை மாதிரி ஜென்மத்தில் வந்தது எதுவும் வந்து சீக்கிரம் வந்து ராகு வந்து பாவ கிரகங்கள், இது சுப கிரகங்கள் கிடையாது, சாயா கிரகங்கள். ஸோ நிச்சயமாக பல தொல்லைகளை கொடுக்கறதுக்கு வழி பண்ணும். அதனால தான் ஜென்மத்தில் கேது வர்றதுனால ஆன்மீக வழிபாடு என்பது அவசியமாகின்றது. ஏன்னா தலை வந்ததோ தலை கூட போயிடும். ஆக நம்ம நிரந்தரமாக டெய்லி, அதாவது நம்ம வந்து சிம்மராசி நம்மளுக்கு டெய்லி நமச்சிவாயா பஞ்சாட்சரி மந்திரத்தோட கூடிய அல்லது மிருத்யுஞ்சய மந்திரத்தோட கூடிய ஜபசித்தி நீங்கள் மேற்கொண்டால் விசேஷமானது. அதாவது ஜபம் செய்ய வேண்டும். மந்திர ஜபம் செய்தால் மிகப்பெரிய நன்மைகள் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் கேது அந்த இடத்துல இருக்கிறதுனால எங்கே சென்றாலும் அதாவது நம்ம பிள்ளையாருக்கு வழிபாடு செய்து நீங்கள் கிளம்பினால், அதாவது ஓம் மகா கணபதையே நமஹ அப்படின்ற ஒரு மந்திரத்தோட நீங்கள் எங்கே சென்றாலும் விநாயக பெருமானுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ராகு கேத்துக்களை நமக்கு தொந்தரவு பண்ணக்கூடிய, ஏன்னா ராகு வந்து அம்பாள் துர்க்கை, அதனால தான் வந்து கேது வந்து உங்களுக்கு ஜென்மத்தில் வர்றதுனால இது காலு பிடிச்ச பாம்பு மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கும். அதனால தான் நீங்கள் வந்து இங்கே பிள்ளையார்னு வழிபட்டாலே எல்லா வகையான நன்மைகள் எளிதாக கிடைக்கிவிடும். ஆக நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 2.5 ஆண்டு காலம் அஷ்டம சனி ஈஸியாக எதிர்கொள்வதற்குண்டாகின வழி என்பது தாராளமாக மேற்கொண்டு சிம்மராசி அன்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அஷ்டம சனி காலத்தில் இருக்காது. இதில் 3 வகையான பிரிவுகள் இருக்குது இல்லையா, அது ஒன்று நீங்கள் பார்க்க வேண்டும். அதாவது இது நமக்கு வந்து ஒரு மங்கு சனியாக வந்தால், அதாவது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரு சனி பகவானுடைய ஏழரை, அதாவது அஷ்டம சனியாக வந்தாலோ அல்லது 30க்கு அப்புறம் வரக்கூடியது அஷ்டம சனி இருந்தாலும் பாதிப்புகளை கொடுக்காது. அப்புறம் 60, 50, 60 வயசுக்கு மேலே வரக்கூடிய சனியாக இருந்தாலும் பாதிப்புகளை கொடுக்காது. அதனால் ஏழரைக்கு சொல்லும்போது நம்ம பொங்கு சனி, மங்கு சனி, மாரக சனி என்று சொல்கிற மாதிரி அஷ்டம சனியினுடைய தாக்கம் அப்படிதான். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் சனி பகவான் பலமாக இருந்த பட்சத்தில் தாக்கம் என்பது இருக்காது. ஆக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் சனி பகவான் வந்து எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறாரு, இப்போ வரக்கூடிய கோச்சார ரீதியிலே மீனராசியில் 3 நட்சத்திரங்கள் அவரோட சஞ்சாரம் 2.5 ஆண்டுக்கு இருக்கிறது. அந்த நட்சத்திரம் உங்களுக்கு பகையான நட்சத்திரமா எதிரிடை நட்சத்திரம் என்றது நீங்கள் பார்த்து கொண்டால் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் சனி பகவான பலத்தை பொறுத்தை கொண்டு யோகத்தை நிச்சயமாக நீங்கள் அடையலாம். ஆக எது பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக வீழ்ந்தது போதும், இனி வாழ்ந்து காட்டும் நேரம் இது அப்படின்ற தலைப்பில் தான் நம்ம பேசுகிறோம். நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு வழி என்பது இனி தென்படும். விடிவு காலம் என்பது வரப்போகிறது. பூர்ண வெளிச்சத்தோடு நீங்கள் வந்து பிரகாசிப்பீர்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. சர்வேஜனா சுகினோ பவன்.